ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் நாம் ஹெல்த் ரிலேட்டடாக தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி this video is sponsored by Genreviews, which is one of the best online product review website. இந்த வெப்சைட்டில் என்ன யூஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு தேவையான products, home appliances, kitchen wares, something எது வேணாலும், லேப்டாப்ஸ், அது மாதிரி எது வேணாலும் நீங்கள் போயிட்டு அந்த ப்ராடக்ட்ஸோடைய ரிவ்யூ பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு வாங்கலாம். அதனால் நல்ல ப்ராடக்டை உங்களால் வாங்க முடியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் chiaseeds பற்றி கொஞ்சம் இன்ஃபர்மேஷன்ஸு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்ன அப்படின்னா, chiaseeds எப்பயுமே ராவாக யூஸ் பண்ணக்கூடாது. எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் நைட்டு இல்லை சோக் பண்ணியோ ஊற வச்சோ நீங்கள் மட்டும்தான் அதை யூஸ் பண்ணணும். அப்படியே டேரெக்டாக எடுத்துக்கக்கூடாது. அதில் நிறையா சைடு எஃபெக்ட்ஸ் வரும். ஓகேங்களா? ஸோ அதனால் எப்பயுமே என்ன பண்ணுங்க அப்படின்னா, மொதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டு மறுநாள் யூஸ் பண்ணுங்கள். லெமன் ஆட் பண்ணியோ இல்லை தயிர் ஆட் பண்ணியோ நீங்கள் ட்ரிங்க் பண்ணிட்டு வரலாம். அப்படி பண்ணிட்டு வர்றதால என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அன்வான்ட் ஃபேட்ஸ் எல்லாமே என்ன ஆகும், குறையும். அடுத்தது உங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும். ஃபைபர்ஸு, ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்கிறதால உங்களால் அதாவது டைஜஷன் நல்லா நடக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த ஃபுட்டு எல்லாருமே சாப்பிடலாம். ஓகேங்களா? சிக்ஸ் வயசு ஆறு வயசுக்கு மேலே இருக்கிற எல்லா குழந்தைங்களுமே சாப்பிடலாம். ஓகேங்களா? நம்ம பெரியவங்க முதல் சின்னவங்க வர எல்லாருமே சாப்பிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.